வணக்கம் மக்களே, welcome to Minute Facts Tamil. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வழக்கம் போல சூப்பரான காமெடியான சம்பவங்கள் சிக்கியிருக்கு. அதையெல்லாம் இந்த வீடியோ பார்த்து ஜாலியா என்ஜாய் பண்ணுங்க. மச்சான், உன் லைஃப் எப்படா போகுது அப்படின்னு ஒரு ஃப்ரெண்டு கேட்டதுக்கு இந்த மொட்டை இந்த வீடியோவை எடுத்து அனுப்பி விட்டுருக்காரு.
பார்த்தல மச்சான், இப்படிதான் லைஃப் போயிட்டு இருக்கு. நல்லா போற மாதிரி இருக்கும், திடீர்னு வேலையை காட்டிடும்.
அதனால இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா கடைசி வரைக்கும் பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. அப்படி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க.
தம்பி, ஹாஸ்பிட்டலுக்கு வந்தா ட்ரீட்மெண்ட் பார்க்கணும்பா, வண்டி எடுத்துட்டு டூர்லாம் போக கூடாது.
எல்லா வண்டிய
சரி, வண்டியில ஏறு.
தம்பி, இந்த கைப்புள்ள கட்டையில போற வரைக்கும் வேற எந்த வண்டியில ஏற மாட்டான்.
என்ன
முடிஞ்சா நீ என்ன பாலோ பண்ணு.
இந்த வீடியோக்கு கண்டிப்பா ஒரு லைக் பண்ணிடுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த வீடியோ பத்தின கருத்தை கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ உங்க வீடியோக்குள்ள போலாம்.
அப்ப போகலாங்கிறீங்களா?
வாங்க தம்பி, வாங்க.
சரி வாங்க, போய் தான் பாப்போம்.
கண்டிப்பா போகணும் தம்பி.
இன்னும் ரெண்டு மாசத்துல தீபாவளி வரப்போது. யாரும் தயவு செஞ்சு இது போலலாம் பண்ணிடாதீங்க. மோடு முட்டி பார்த்திருப்பீங்க, மாடு முட்டி பார்த்திருக்கீங்களா? இதோ இங்கே பார்.
அடிச்சிருக்க அடி அந்த மாதிரி அடி, உஞ்ச நெஞ்சு அடிக்கடி எங்க அம்மா தூக்கி அடிச்சான் பாரு, மேல கட்ட பறக்குது, கொட்டை தெரிக்குது.
ஆ, ஆத்தாக்கு சாமி வந்துருச்சு, சாமி வந்துருச்சு.
ஏமா அவன் சேவனான தானே நின்னா, அவனே ஏமா அடிச்ச?
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன்.
இருந்தாலும் ஆத்தா ரொம்ப கோவக்காரியா இருப்ப போல. ஆண்டிக்கு யார் மேல இருக்க கோவத்தை அந்த பையன் மேல காட்டிடுச்சு.
டேய் டேய் டேய், எங்க போற? அங்க தாண்ட போற. அங்க போய் ஒன்னும் புடுங்க வேணாம், இங்கே போ.
எவ்வளவு ஆசையா உயரம் தாண்டலான்னு ஓடி வந்த மனுஷனை அப்படியே அலைக்கா தூக்கி பின்னாடி அடிச்சிருச்சு. நாட்டுப்பற்று இப்பெல்லாம் மனுஷங்களுக்கு மட்டும் இல்ல, மாடுங்களுக்கும் வந்துருச்சுப்பா. பசங்க மட்டும் தான் ஃபுட்பால் அடிப்பாங்களா, ஏன் நாங்களும் அடிக்க மாட்டோமான்னு சொல்லி இந்த ரெண்டு அக்காங்களும் என்னமா சைட்ல தொங்கிட்டு போறாங்க.
ஆணவ பட லேடிஸ் ஆணவ பட டென்ஷன் உஜாலா கா உஜாலா.
என்னடி இது?
இந்த இடத்துல பயங்கரமான ஒரு சூறாவளி காத்து வீசிக்கிட்டு இருக்கு. அப்போ அங்க முன்னாடி நிறுத்தி வச்சிருந்த ஒரு டெம்போ டிராவலர் பின்னாடியே நகர்ந்து போயிட்டு இருக்கு. இதை பார்த்த அந்த டிரைவர் உடனே ஓடி போய் வண்டியை காப்பாத்தி முன்னாடி கொண்டு வந்து நிறுத்திடுறாரு. வண்டியை நிறுத்திட்டு கடைக்குள்ள போனவரு அப்பாடா வண்டியும் சேஃபு நம்மளும் சேஃபு அப்படின்னு அவர் நினைக்கும் போது ஒரு இயற்கையான வியூவை ரசிக்கலான்னு ஒரு பசுமையான மலைப்பகுதிக்கு வந்தா அங்க ஒரு பொண்ணு ஒரு பையனோட காலை தொட்டு மன்னிப்பு கேட்டுட்டு இருக்கு. ஏன்னு தான் தெரியல.
ஓ அப்படியா விஷயம்? ஒரு நிமிஷம்.
ஒரு மனுஷனுக்கு கொஞ்சம் சேதாரம் ஆனவன்னா பொசிஷன் மாறுது. பிச்சு புடியா பிச்சு. என்னடி உரசுது, என்ன உரசுது?
என்ன பண்றாங்கன்னு பார்த்துட்டாவது போலாம்ண்ணா.
அப்படிங்கிற அதுவும் கரெக்ட் தான்.
இது பேஸ்கெட் பால் விளையாடுற இடமா இல்ல சண்டை பயிற்சி பண்ற இடமான்னு தெரியல. ஆளாளுக்கு அடிச்சுக்கிறீங்களடா.
அட படுபாவிகளா, ஒரு காக்கா இம்புட்டோண்டு ஆயிருந்ததுக்கு இவ்வளவு பெரிய கலவரமாடா? கொஞ்ச நேரத்துல டீ கடைய டீ கடையாக்கி இந்த ஊரை போர்க்களமாக்கிட்டாங்களே.
ஒரே செகண்ட்ல ஒருத்தருக்கு ஹார்ட் அட்டாக் வர வைக்க முடியுமா? வர வைக்க முடியும். எப்படி தெரியுமா? இப்படிதான்.
ஏய், அவன் செத்துட்டான்டா.
ஒரு தேங்காய் மட்டையை வச்சே ஒருத்தரை போட்டு தள்ளிட்டீங்களா?
போய் வா போய் வா போய் வா போய் வா நண்பா.
சிவன் பார்வதி நாடகம் நடந்துட்டு இருக்கும்போது என்னடா டைம் ஆகுது இன்னும் என்ன கூப்பிடலன்னு சொல்லி கோவப்பட்ட காலமாடு.
யாரு இவன் கூட்டத்தை பொழந்துகிட்டு வர்றான்?
ரைட்டு.
மச்சான் போக்கிரி விஜய் போல துப்பாக்கிய சுத்துறா.
இப்ப பாரு மச்சி எப்படி சுத்துறேன்னு.
மச்சான் நான் தான் சொன்னா நீ வெக்கமே இல்லாம சுத்துவியா? பாரு பேண்ட வந்து போச்சு.
ஒரு அசிங்கமாய் போச்சு குமார்.
மச்சி நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தோன்னு வச்சுக்கோங்க, எப்படிப்பட்ட வேலையா இருந்தாலும் சூப்பரா முடிச்சிடலாம் மச்சி.
இந்த பேச்செல்லாம் இருக்கட்டும், முதல்ல இதை இழுத்து கட்டு.
அதான் மச்சி பண்ணிட்டு இருக்கேன். மெத்தையாச்சா குதிக்கிறதுக்கு ஜாலியா இருக்கு. அப்படியே குதிச்சு பாரு நீ வேணா.
டேய் டேய் டேய், என்ன சின்ன புள்ளைட்ட ஏறி குதிச்சிட்டு இருக்க, என்ன பண்ற?
அவ்வளவுதான், நம்மள முடிச்சு விட்டீங்க போங்க.
யாரா அவன் சூப்பர்மேன் போல எங்க இருந்தோ பறந்து வந்தான். ஆனா கடைசியில சல்பி.
யூஸ் பண்ணுவோம்ல, மறுபடியும் பூஸ் பண்ணி கிருட்டு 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 கிருட்டுன்னு போய் விழுகிற ஒரு ஜான் விளையுது.
இருக்குல்ல,
யார் ஏன் அந்த வண்டி டிரைவரு? வந்தா விழுந்தா எந்திரிச்சா போயிட்டே இருக்கான். யார் யா அந்த டிரைவரு? ரன்னிங்க்கு பிறந்தவனா இருப்பான் போல.
எனக்கே அவரை பார்க்கணும் போல இருக்கு.
ஒரு ஊர் திருவிழால இந்த ஓரமாடுற பொண்ணு ரொம்ப ஹெவியா ஆடிடுச்சு போல. இந்த மாதிரி எல்லாம் மயக்கம் போட்டு விடக்கூடாதுன்னு சொல்லிதான் இங்க ஒரு பொண்ணு.
ஆ ஒரே மயக்கமா வருதே, இருங்கடா தண்ணியை குடிச்சிட்டு வந்து வச்சுக்கிறேன். அவ்வளவுதான், எனர்ஜி ஏறிடுச்சு. இதுக்கு மேல என்ன எவனும் தடுக்க முடியாது, வாங்கடா.
இங்க பாரு, அஜித்தனா பொண்ணா பொண்ணா.
Excellent, wonderful, marvellous.
ஏம்மா வந்த உடனே இவ்வளவு ஹெவியா பெர்ஃபார்மன்ஸ் பண்றியா, யாரும்மா நீ?
கேட்டா இதுதான் நான் கண்டுபிடிச்ச டான்சிங் ரோபோ, சும்மா சூப்பரா ஆடும். படிக்கிற காலத்துல ஸ்கூல்ல கட்டடிச்சிட்டு செவிலியர் குதிச்சா பிற்காலத்துல என்ன நடக்குங்கிறத கர்மா இவருக்கு அப்பவே புரிய வச்சிருச்சு. என்னடா இது காட்டு ராஜாவுக்கு வந்த சோதனை?
பூரா சந்து முத்தா இருக்கு, மெயின் ரோடு எங்கடா இருக்கு? ஐயா ஆத்தடி தெய்வமே, புயல் வேகத்துல போய்கிட்டு இருக்கேன். குறுக்கு எது மணலாரி வந்துடக்கூடாதா சாமி? ஐயோ எட்டா ஒன்னா சாவம். ஆஹா, அதடி போற மாதிரி வர்றாங்கடா. ஐயோ ஊரு ஒண்ணு கூடிட்டாங்கப்பா. சாமி சாமி பொறுமை பொறுமை. ஐயோ கொதிக்கிறாரே, பொறுமையா போங்க சாமி. சரி சரி.
என்னடா மாலையை மாத்துற மாதிரி கொஞ்ச நேரத்துல ஆளைய மாத்திட்டீங்க. அந்த சாமி ரொம்ப துள்ளிடுச்சு போல. பயங்கரமா அடிபட்டுருச்சேன்னு ஹாஸ்பிட்டலுக்கு அவசரமா ஓடி வந்த பேஷண்ட் பார்த்த ஒரு காட்சி தான் இது.
உங்களை எல்லாம் நம்பி பேஷண்ட் வந்தா அவங்க என்ன ஆக போறாங்களோ தெரியலையே.
கத்தம்.
இந்த வாரத்தோட Comedy ஆஃப் the டே அவார்டை வாங்க போறது இப்போ நீங்க பார்க்க போற இந்த வீடியோ தான்.
போய் போ கம்பி என்னவீங்க பாருங்க.
ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதை அதுவே விட்டா தானா சால்வ் ஆயிடும். ஆனா நம்ம சால்வ் பண்ண போறோம்னு போனோம்னா ஐயோ நெருப்பெரியுதே, இப்பதான் அணைக்கிறேன், இருங்க வரேன். ஓகே மக்களே, இந்த வார வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி ஷேர் பண்ணுங்க. அடுத்த ஒரு ஃபன்னான வீடியோ சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.
அவ்வளோதான்.